அதாவது ஐயாயிரம் கோடி அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கோடியாக நிதி பற்றாக்குறை இருக்கும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் இது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடியாக உயர்ந்துள்ளது. அதாவது நிதி பற்றாக்குறை சுமார் பதினாறாயிரம் கோடி அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இடைக்கால பட்ஜெட்டில் நிதி பற்றாக்குறை ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் கோடியாக இருக்கும் என்று குறிப்பிட்ட நிலையில் திருத்திய மதிப்பீட்டில் கண்டிப்பாக இது உயரும். இந்த ஆண்டு நடப்பாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பற்றாக்குறைக்கு சொல்றாங்க. திருத்திய மதிப்பீடு இன்னும் குறை இருக்குது. இவ்வாறு நிதி பற்றாக்குறை அதிகரித்துக் கொண்டே சென்றால் அதை ஈடு செய்ய மக்கள் மீது வரிச்சுமை மற்றும் கடன் வாங்கும் அளவு கூடும். இது மாநில வளர்ச்சிக்கு உகந்ததல்ல. திரு ஸ்டாலின் ஆட்சியில் வந்தவுடன் திரு ரகுராமன் ராஜன் ரகுராமன் ராஜன் அவர்கள் தலைமையில நிதி மேலாண்மை குழு அமைத்து மாநில நிதிநிலை சீர் செய்யப்படும் என்று சொன்னாங்க. இதுக்கு ஒரு நிபுணர் குழு அமைச்சாங்க. இந்த நிபுணர் குழு அமைத்த பிறகுதான் அதிக கடன் வாங்கி இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். ஆனால் இன்றைய நிதி நிலைமையோ மாநிலத்தின் கடன் உயர்ந்தும் மக்கள் மீது வரிச்சுமை மற்றும் கடன் சுமை அதிகரித்துள்ள தவிர வேறொன்றும் இந்த அரசில் சாதனை எதுவும் இல்லை. எனவேதான் திரு ஸ்டாலின் இன்றைக்கு நாம் குறிப்பிடுவது பொம்மை முதலமைச்சர், நிதி நிர்வாக திறனற்ற அரசு என்று குற்றம் சாட்டுகிறது. இன்றைய மாநில நிதிநிலை அறிக்கையிலும் வேளாண் துறை நிதிநிலை அறிக்கையும் ஏறத்தாழ சுமார் ஐந்து மணி நேரம் இரண்டு அமைச்சர்களும் உரை நிகழ்த்தினார் தவிர வரவு செலவு திட்டம் பற்றி உருப்படியாக எதுவும் இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஐந்து ஆண்டு காலத்தில் இந்த அரசு என்ன பணிகளை செய்தார்களோ அதை வரிசைப்பட்டி அடுக்கி வார்த்தைகளுக்கு அழகு கூட்டி சாதனை என்ற பெயரில் படித்தார்களே தவிர வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு வேளாண் பட்ஜெட் என்று விவசாயிகளை ஏமாற்றுகின்ற ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா பல துறைகள் அடங்கி வேளாண் பட்ஜெட். இதுல பால்வளத்துறை, மீன்வளத்துறை, உணவுத்துறை, கூட்டுறவுத்துறை, உள்ளாட்சியில கிராமப்புற சாலைகள், கால்நடைத்துறை, இப்படி பல துறைகளுக்கு ஏற்கனவே ஒவ்வொரு துறைக்கும் ஒரு மானியம், அது ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சர் இருக்கிறாங்க. அந்த அமைச்சர் அப்பப்போ மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அந்த அவருடைய கருத்தை சொல்வார். இதையெல்லாம் உள்ளடக்கி தான் வேளாண்மை துறை. வேளாண்மை துறை என்பது ஒரு தனி துறையாக இருக்க வேண்டும். அதுல நீர்வளத்துறையும் சேர்த்துக்கிட்டாங்க.
ஆக இப்படி மக்க விவசாயிகளை ஏமாற்றுகின்ற ஒரு பட்ஜெட் தான் வேளாண் பட்ஜெட் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டுமல்ல, மொத்தத்தில் விடியா திமுகவின் நிதிநிலை அறிக்கை அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும், அத்திப்பழம் வெளியே அழகாக இருக்கும், உற்று பார்த்தால் உள்ளே சொத்தையாக இருக்கும் என்பதற்கு உதாரணமாக இந்த நிதிநிலை அறிக்கையில் உள்ளன. வேற என்ன இருக்கு?
சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வந்து ஆண்டுக்கு வந்து நூறு நாட்கள் நடத்தப்படும் தெரிவிச்சிருந்தாங்க.
இல்ல இப்போ
ஐந்து ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. அதை பத்தி
இதெல்லாம் சட்டமன்றத்தில் பேசலாம்னு இருந்தேன், நீங்க இப்பவே கேட்டுட்டீங்க. இது ஒன்று ஒரு அறிவிப்பை செஞ்சாங்க, ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டாங்க. அதுல நான்கில் ஒரு பங்கு அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. எஞ்சிய அறிவிப்புகள் நிறைவேற்றப்படல. இதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நான் அடிக்கடி குறிப்பிட்டேன். ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, சட்டமன்றத்தில் தெரிவித்தேன். அதற்கு பதிலே இல்லை. ஆனா முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் பெரும்பாலானோர் தொண்ணூத்தி அஞ்சு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்றாங்க. அத்தனையும் பொய். நீங்க கேட்ட மாதிரி சட்டமன்றத்தில் ஒரு வருடத்திற்கு நூறு நாட்கள் சட்டமன்ற நிகழ்ச்சி நடைபெறும் என்று சொன்னாங்க. ஆனா மொத்தமே ஒரு நூத்தி நாற்பது நாள் தான் இருக்குன்னு நான் கருதுறேன். இவ்வளவுதான் அஞ்சு வருஷத்துலயும் சேர்த்து இந்த அரசாங்கம் இந்த சட்டமன்ற நிகழ்ச்சி நடத்தி இருக்கு.
இப்போ தொடர்ந்து தொடர்ந்து போராட்டம், கிராம உதவியாளர் போராட்டம் ஒரு பக்கம், ஊராட்சி செயலாளர் ஒரு போராட்டம், விவசாயிகள் கறிக்கோழி விவசாயிகள் வந்து அந்த அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. இப்போ இங்க சட்டமன்ற கூட்டத்தில் வந்து ஒவ்வொரு முறையும் வாக்குறுதி கொடுத்துட்டு வர்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. இப்ப நீங்க இப்ப எதிர்கட்சி சார்பா நீங்க வந்து அந்த போராட்டத்தில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து என்ன ஆதரவு தர போறீங்க?
நான் ஏற்கனவே இது குறித்து சட்டமன்றத்தில் நாங்கள் வந்து கவன ஈர்ப்பு கொண்டு வந்து இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு வந்தும் இந்த அரசு அந்த கறிக்கோழி வளர்க்கின்ற அந்த விவசாயிகளுக்கு எந்த உதவியும் செய்யல, எந்த நடவடிக்கை எடுக்கல. இன்றைக்கு அந்த கறிக்கோழி கொள்முதல் செய்கின்ற அந்த நிறுவனத்திற்கு தான் இவர்கள் உதவியாக இருக்காங்க. இதுல பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் இந்த கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவரெல்லாம் போராட்டம் நடத்தி அந்த போராட்டம் நடத்துக்கெல்லாம் கைது பண்ணியிருக்கிறாங்க. இப்பதான் விடுதலை ஜாமீன் வந்திருக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இது அவருடைய வாழ்வாதாரம். இந்த கறிக்கோழி வளர்த்தி தான் குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கு அதனுடைய கறிக்கோழி வளர்க்கின்ற பொழுது அதனுடைய செலவு அதிகரித்து விட்டது. அது புள்ளிவிவரமாக கொடுக்குறாங்க. அதற்கு உண்டான தொகை அதிகரித்து தான் கேட்கிறாங்க. அதை கூட இந்த அரசு சரியான முறையிலே அந்த நிறுவனத்தை அணுகி, அந்த கறிக்கோழி வழக்கின்ற அணுகி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சுமூகமான உறவை ஒரு சுமூகமான ஏற்பாட்டை செய்திருக்கணும். ஆனால் அதெல்லாம் இந்த அரசை பத்தி கவலையே கிடையாது. எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது.
கடையில்
எவ்வளவு போராட்டம் பண்ணாலும் அதை பத்தியும் கவலைப்படுறது இல்லை. இன்னைக்கு விவசாயிகள் பற்றியும் கவலைப்படுறதில்லை, பொதுமக்களை பற்றியும் கவலைப்படுறதில்லை, ஒட்டுமொத்த மக்களையே பத்தி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
சட்டமன்றம் வந்து நேரலை செய்யப்படும் சொல்லியிருந்தாங்க. சட்டமன்றம் முழுமையா. ஆனா எப்படி சார் பாக்குறீங்க? பகுதி நேரமா நேரலை தரது?
அதாவது நான் பேசும்போது வராது, லிங்க் கொடுக்க மாட்டாங்க. அதை பேசும்போது மட்டும் லிங்க் வரும். நான் என்ன கேள்வி கேட்டேன்னு அதை ஒளிபரப்பினா தான் அதற்கு உண்டான பதில் சரியா தவறா என்று மக்கள் புரிந்து கொள்ள முடியும். பல முறை சட்டமன்றத்தில் பேசிட்டோம், நீதிமன்றம் வரைக்கும் போனோம், அங்கேயும் இது வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. இன்னும் அதுக்கு முழு தீர்ப்பு கிடைக்கல. அதனால இதுக்கெல்லாம் விரைவாக விடிவு காலம் வரும். இந்த கூட்டத்தொடரோட இன்னும் இன்றைக்கு அலுவல் ஆய்வுக்குழு நடக்குது, இன்னும் எத்தனை நாள் நடக்குன்னு தீர்மானிப்பாங்க. அந்த நாட்களோட இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டப்படும். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறோம், வலுவான வலிமையான கூட்டணி அமைச்சிருக்கிறோம். எங்கள் கூட்டணி நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிக இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.